விஜயும் வந்து இதில் வந்து வருத்தப்படுவார். தம்பி நம்ம வருத்தப்படுறதை விட அவர் கூடுதலாக யாருக்குமே வருத்தம் இருக்க தான் செய்யும்.
ம்.
ஏன்னா இதன் பின்னாடி விஜய்க்கு இது மிகப்பெரிய கால பின்ன இழுத்த மாதிரியான ஒரு நிகழ்வுங்க இது. அவர் வரலாற்றில் வந்து பெரும் கரும்புள்ளிங்க.
கண்டிப்பாக
அவருடைய அரசியல் வாழ்க்கையே வந்து இந்த நிகழ்வால் மிகப்பெரிய பின்தள்ளப்படுது. அப்போ விஜய்க்கு நமக்கு இருக்கிற வேதனை மாதிரி விஜய்க்கும் இருக்க தானே செய்யும். அவரும் இதை வச்சு அரசியல் பண்ணுறாரு. இந்த கூட்டம் தான் அவருடைய வாக்காளர்கள். அப்போ இந்த இப்படி ஒரு நிகழ்வு நடந்த பிறகு இனிமேல் நடக்கிற கூட்டங்கள், இனிமேல் இப்படியான கூட்டங்கள் நட இப்படியான இது நடக்காது, பயணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அது நடந்தாலும் இந்த அளவுக்கு மக்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. இப்போ ஏர் ஷோ chennai யில் நடந்துச்சு, அவ்வளோ கூட்டம் chennai யில எல்லாம் படித்தவர்கள் தான் வச்சவங்க தான். இப்போ வேளச்சேரி ரயில் நிலையமே வந்து திணறுச்சு, கூட்டம் வந்துச்சு.
நினச்சி பார்க்க முடியாத கூட்டம் வந்துடுது
இப்போ நம்மளுடைய பாதுகாப்பு படை நடத்துகிற ஒரு நிகழ்வு, அப்போ எவ்வளோ பாதுகாப்பு பண்ணியிருக்கணும், எவ்வளோ பந்தோபஸ்தோட இருந்திருக்கணும். அதுலேயே வந்து இந்த அரசு வந்து கோட்டையிட்டு இத்தனை பேர் சாகிறதுக்கு காரணமாச்சு. ஒரு முறையான வசதி இல்லை. இவங்கெல்லாம் வந்து இப்போ நம்ம vijay கேள்வி கேட்குற மாதிரி இந்த திமுக வாய்கள் கேட்குது இல்லை, vijay கேட்குற மாதிரி. அப்போ ஸ்டாலினும் udhayanidhi யும் தொங்க விட்டுருக்கலாம்லாமா, இவர்கள் தலைவர்களா அப்படின்னு. இப்போ vijay தலைவரான்னு கேட்குறேன். vijay தலைவர் கிடையாது, என்ன அளவில் vijay தலைவர் கிடையாது. அவரு சினிமா நடிகர், அவ்வளோதான். தமிழ் சமூகம் அவரை அப்படி தான் பார்க்கணும். அப்போது நீங்கள் வந்து நம்ம இந்த ரெண்டு நாக்குகளை பேக்கிறோம். திமுக அரசுடைய தவறுகள் நடந்தப்போ அங்கே நடந்த மரணங்களில் வந்து வாயை திறக்காத நாக்குகள் vijay கிட்ட வருது அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கிறோம்.
விஜயோட.
நமக்கு vijay புனிதப்படுத்துறது கிடையாது. அப்போ தவறுனா தவறு தான். இது அதிமுக அதிமுக செஞ்சாலும் சரி, திமுக செஞ்சாலும் சரி, vijay செஞ்சாலும் சரி, seeman செஞ்சாலும் சரி, தவறுனா தவறு தான்.